ஃபெயில் ஆனவங்களுக்கு இங்க இடம் கிடையாது. கிராஜுவேட்ஸ் மட்டும் தான் இங்க வரணும்.
நானும் நிஞ்சா தான். நாம எல்லாரும் ஒன்னா பயிற்சி எடுக்க போறோம். கேட்கவே நல்லா இருக்குல்ல?
உண்மையுமேங்க அந்த செகண்ட் ஆஃப் டூரேஷனில் நானும் அந்த இடத்துல நானும் இருந்திருக்கேன். எனக்கும் அது நடந்திருக்கு. உண்மையுமே எல்லாருக்குமே வந்து ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக ஊர் சுற்றணும், பார்ட்டி பண்ணணும், இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போஸ்ட் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பார்ட்டி பண்ணிக்கிட்டு ஜாலியாக ட்ராவல் பண்ணணும், நம்ம சொந்த ஊரே நம்ம சுற்றி வரணும் அப்படின்ற பல நட்பு ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த நட்பு ஆசைகள் எல்லாம் அல்ப அல்ப ஆசையாக மாறிடுச்சுங்க இந்த உலகத்தில். இப்போ அப்படி தான் மாற்றிட்டாங்க. என்ன பண்ண?
ஹாய் சாகுரா, எப்படி இருக்க?
நாருட்டோ, உன்னோட ஸ்கோர் தான் கம்மியா இருக்கு.
டீமா எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து நல்லபடியா லஞ்ச் சாப்பிடலாம்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு வாய்ப்பு இல்ல.
ஹே சாகுரா, நாம ரெண்டு பேரும் ஒரே டீம்ங்கறதால ஒன்னா லஞ்ச் சாப்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைச்சேன்.
நான் எதுக்கு உன் கூட லஞ்ச் சாப்பிடணும்? அந்த ஆசையை குழி தோண்டி புதைச்சிரு.
ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒரே டீம்ல இருக்கோம், அதனால.
நருட்டோ, எனக்கு உன்னை பிடிக்கல.
இந்த உலகத்தில் நம்ம மூஞ்சிக்கு நேராக வெறுக்கிற விஷயங்களை முதுகுக்கு நேராக நமக்கு வந்து அவங்க பின்னாடி இருந்து நம்ம குத்திக்கிட்டு இருக்காங்க. ஊசியை வச்சு இல்லை, அவங்க வார்த்தைகளை வச்சு. அது எப்படின்றத இந்த சீக்வன்சில் இந்த செகண்ட்ல நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இதே விஷயம் நிறைய பேத்துக்கு நடந்திருக்கும், நடந்துக்கிட்டும் இருக்கும். என்ன ப்ரோ வீடியோ பண்ணால் மட்டும் இது சரியாயிருமான்ற கேள்விகளுக்கு நிறைய பதில் இருக்கு. ஆனால் நம்மள நம்ம மனசை தேத்திக்கிறதுக்கு நான் என்ன மாதிரி ஒருத்தன் இப்போ அதே சுச்சுவேஷன்லேருந்து வந்த நானும் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கும் நம்ம நமக்கு நம்ம தான் ஆசை சொல்லிக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க. ஹாப்பி பி ஸ்மைல், ஓகேங்களா? ஆனால் ஒன்றுங்க, வாழ்க்கையில் என்னைக்கு அதை மறந்துடாதீங்க. மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவமானங்களை என்னைக்கா மறந்துட்டேன்னு என்னைக்கா சொன்னீங்கன்னா உங்களோட சிறந்த ஏமாளி இந்த கலியுகத்தில் கிடையாதுங்க.
சாஸ்கே, எங்க இருக்க?
ஆனா நான்
மறுபடியும் ராத்திரி பூரா பயிற்சி பண்ண போயிட்டானா?
ஆமா, ராத்திரி பூரா மரம் ஏறிக்கிட்டு இருந்தான். அவன் கொஞ்சம் கூட சரியே இல்ல. அவன் இப்ப மயங்கி விழுந்திருப்பான்.
இப்போ நீங்க சொன்னது எனக்கு நல்லாவே புரியுது.
நீ
அது எப்படி பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நருட்டோ வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும்னு போராடுற அந்த நிமிஷம் வரைக்கும் அவன் ஜெயிச்ச பிறகு தான் இந்த உலகமே அவனை மரியாதை செலுத்துச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி நான் தோல்விகளுக்கு அவனுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ஒருத்தன் கூட கூட இல்லை. கடைசி வரைக்கும் போராட்டம், இந்த போராட்டத்தை மட்டும் தான் அவன் கையில் பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு அளந்துட்டு இருந்தான் பாவம் புள்ள. அதே போராட்டத்தில் இப்போ நானும் இருக்கிறேன். என் கூட யாரும் இல்லை. அந்த நருட்டோ உசுமாக்கி கதையும் என் கதையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபர் நீங்களாச்சும் நிற்பீங்க நம்புகிறேன். எங்கேங்க வாய்ப்பு இல்லைன்றீங்க.